வணக்கம்பா. ஆறாம் வகுப்பு கணக்கு இயல் இரண்டு இயற்கணிதம் முதல் பருவம் தான். இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் நாம் நாற்பதாம் பக்கத்தில் பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு கணக்குமா என் ப்ளஸ் நான்கின் கூடுதல் ஒம்பது என பெற உரிய எம்மின் மதிப்பை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நாம் இங்கே எம்மோட மதிப்பு என்னவா இருந்துச்சுன்னா நமக்கு அதனுடைய கூடுதல் ஒம்பது கிடைக்கும். எம்மு கூட நாலை கூட்டினா நமக்கு ஒன்பது வரணும். அதுக்கு நம்ம இங்கே போட்டு பார்ப்போம்ப்பா. மாறி எம்மு எம் ப்ளஸ் நான்கு முடிவு முடிவு ஒம்போதாக உள்ளதா அப்படின்னு கேட்டால் ஆம் இருந்துச்சுன்னா ஆம் போட்டுரும், இல்லைன்னா இல்லைன்னு எழுத போகிறோம். இப்போ நம்ம எம்முக்கு ஃபஸ்ட்டுப்பா ஒன்று போட்டு பார்ப்போம். எம்முக்கு ஒன்று, அப்புறம் ஒன் ப்ளஸ் நான்கு, அதனுடைய ஆன்சர் நமக்கு என்னமா வந்து ஐந்து. இப்போ ஒம்பது கிடச்சிச்சா? இல்லை, அப்போனா இல்லை. ஓகேடாமா. அடுத்து இரண்டு போட்டு பார்ப்போம். இரண்டு ப்ளஸ் நான்கு மதிப்பு ஆறு, ஆறுக்கு நமக்கு ஒன்பதாக வரல. அடுத்து எம்மின் மதிப்பு மூன்று, எம் இருக்கிற இடத்துல மூணு, மூணு ப்ளஸ் நான்கு நமக்கு ஏழு. இதனுடைய ஆன்சர் இல்லை. அடுத்து நான்கு போட்டால் நான்கு ப்ளஸ் நான்கு எட்டு, நமக்கு ஒன்பது வந்துச்சாப்பா? இதுனே இல்லை. அடுத்து லாஸ்ட்டு நம்பர் ஐந்து போட்டு பார்ப்போம். ஐந்து ப்ளஸ் நான்கு, ஐந்தையும் நான்கையும் கூட்டினா நமக்கு என்னடா வருது? ஒன்பது. அப்படின்னா அவங்களுடைய முடிவு ஒன்பது தானே கேட்டாங்க, நமக்கு வந்துருச்சா? அப்படின்னா இந்த இடத்துல ஆம். இப்போ இந்த அட்டவணையிலேருந்து எம் ப்ளஸ் நான்கு ஈக்குவல் டு ஒம்பது எனில் எம்மோட மதிப்பு என்னவா போட்டால் வந்துச்சுப்பா? எம்முக்கு மதிப்பு ஐந்து போட்டால் தானே வந்துச்சு. அப்படின்னா மாறி எம்மோட மதிப்பு இங்கே என்ன நமக்கு என்னது? ஐந்து. சரியாடாமா? அவங்க கேட்டது எம்மின் மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. சரியாம்மா? எம்மோட மதிப்பு ஐந்து. Thank you.